வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. நேற்று போடுற மாதிரில அந்த ஒரு மாடு இருக்குது, மீதியெல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. என்ன மாடு எப்படின்னு காட்டுறேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வாங்க, எப்படி என்ன வேணும்னு காட்டுறேன். மாடு இப்போ எப்படிங்கன்னா 5, 5.5 மாதம் செனை இருக்குது. 35 ரூபா விலை போட்டிருந்து ரெண்டா நேற்று கிடையாது. அந்த நேற்று போட்டது மாடில் ஃபஸ்ட்டு மாடு எல்லாம் கேட்டாங்க, விலை தொவையில். இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கழிதட்டு கிழிதட்டும் கூட்டு மாடு இருந்து அதை கழிக்கிறதை எடுத்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா போதும். நல்ல தீவனம் தண்ணியெல்லாம் எடுக்க அருமையான கிடையாது. நீங்கள் கொண்டு போய் தாராளமாக அந்த கழுதட்டு கிழுதட்டு ஒரு 70 நாள் 80 நாள் அந்த மாதிரி கடிச்சிங்கன்னா அருமையாக மடி வச்சு சூப்பராக போடும். இதுக்கெல்லாம் வெயில் வேனல் எல்லாம் தாங்கு. வெயில் வேனல் தாங்கும்னா எப்பவுமே சொல்கிறேன், வெயில் கட்டினா எந்த மாடும் தாங்காது. நாட்டு மாடே வந்துங்க ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு நம்ம நெகிழ் கட்டிடணும். அப்படி பொருள் இல்லைங்க. வெயிலிருந்து நிழல் வந்தால் இழப்படுக்குது இல்லைங்க. அந்த சத்து பற்றாக்குறையா அது இருக்காது. நல்லா நாட்டு மாட்டு பாலுலாட்டம் இருக்குது. என்ன மோசமாக போனாலும் இந்த 13 லிட்டரு 14 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு மோசமாக வராது. நல்லா நீங்கள் மேட்ச் காட்டுக்கு மேய்ச்சலுக்கு விடலாம். அந்த மாதிரி. இப்போ நேற்று மழை பாருங்க எவ்வளோ பக்கமாக தெரியுதுன்னு. நம்ம ஏரியாவில் வந்தவங்களுக்கு இது எங்கேடா வீடியோ போடுற பக்கம் வந்து மழை எவ்வளோ பக்கமாக தெரியுதுன்னு பார்க்கலாம். ஆனால் பாருங்க, நம்ம செல்லில் ஸ்கூன் பண்ணால் எவ்வளோ பக்கமாக தெரியுது. அவர் ஒரு 1.5 கிலோமீட்டர் தெற்க வந்து மலை. அது இன்னொரு தோட்டம் இருக்குதுங்க. அது ஒரு நாளைக்கு போய் வீடியோ போடுற பாருங்க. இது மேற்கை மேற்க எடுத்துங்கன்னா அது ஆண்டி வெட்டி கரடு அப்படி வந்துருங்க. வேணுங்கிற நேரங்களை தொடர்பு கொள்ளுங்க. மாட்டத்தார மாட்டுக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. செனமாடு அருமையான கிடையாது. கொண்டு போய் கறங்க தாராளம்.